வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து 27வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் பாலை திணை சார்ந்த பாடல். அதாவது பாலை அப்படின்னாலே பிரிவை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பாலைத்திணை பாடல். இந்த பாடலை பாடிய புலவர் யார் அப்படின்னு பார்த்தா வெள்ளி வீதியார் என்ற பெயர் கொண்ட ஒரு பெண் புலவர் தான் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் தலைவி கூற்று, அதாவது தலைவியானவள் தன்னுடைய தோழியிடத்தில் பேசக்கூடிய வகையில், அதாவது தோழிகிட்ட பேசுகிற மாதிரியான அமைப்பில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாட்டு எழுந்த அந்த சூழல் பின்னணி என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, தலைவன் பொருள் தேடுவதற்காக தலைவியை பிரிஞ்சு போயிட்டான். பாலை நிலத்து வழியாக போயிட்டான். அப்போது அந்த தலைவியால் அந்த பிரிவு துயரத்தை தாங்க முடியல. அப்போது தலைவி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறா. அப்போ வருத்தப்பட்டு இருக்கிறப்போ தோழி வர்றாங்க. அப்போ தோழி வந்து ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறா. அந்த தோழியினுடைய அந்த முயற்சி பலனளிக்கலை. அப்போ தலைவி தனக்கு ஏற்பட்ட கஷ்டம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அந்த தோழிகிட்ட சொல்லக்கூடிய வகையில் தான் பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் 5 வரிகள் கொண்டதான் பாடல். இந்த பாடலை பார்க்கலாம் நாம். கன்றும் உண்ணாது களத்தினும் படாது நல் ஆண் தீம்பால் நிலத்துக்கு ஆங்கு நிலத்து உக்க ஆங்கு எனக்கும் ஆகாது என் ஐக்கும் உதவாது பசலை உனி இயர் வேண்டும் திதலை அல்குல் என் மாமை கவினே. இப்போ இந்த இடத்துல தலைவி வந்து ஒரு உவமை காட்டுறா, ஒரு ஒப்பீடு. எதை ஒப்பீடு காட்டுறா அப்படின்னா, இப்போது நம்ம பசுமாட்டிலேருந்து பால் கறப்போம் இல்லையா? ஒன்றா நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த அந்த பாலானது அந்த பசுவினுடைய கன்றுக்காவது பயன்படணும். ஆனால் அது வந்து நிலத்தில் விழுந்துச்சுன்னா அதில் ஏதாவது பயன் உண்டா? எந்த பயனும் இல்லை. அது மாதிரி என்னுடைய அழகு ஒன்றா நான் என்ன அழகுபடுத்தி பார்க்குறதுக்கு அழகாக தெரியணும், இல்லைன்னா என்னுடைய தலைவனாவது அதை ரசித்து விரும்பணும். இப்போ ரெண்டு பேர்த்துக்கு இல்லாமல் அந்த அந்த அழகு என்ன ஆகி போச்சுன்னா கெட்டு போச்சு. அந்த பசலை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தலைவனுடைய பிரிவால் தலைவி சாப்பிடாம தூங்காமல் இருந்து அவருடைய உடல் அழகு எல்லாமே கெட்டு போயிடும். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டதே அப்படிங்கிற அந்த வருத்தத்தை தான் அந்த தலைவியானவள் பதிவு செய்கிறாள். பாடலை பாருங்கள். கன்றும் உண்ணாது, அதாவது பசுவினுடைய பால் கன்றுக்கு கிடைக்கணும், அந்த பசுங்கன்றுக்கு. ஆனால் கன்றும் உண்ணவில்லை அப்படின்னா அந்த பசுங்கன்று அந்த கன்றுக்குட்டியும் அந்த பாலை உண்ணலைன்னு அர்த்தம், பால் குடிக்கலை.
அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன், களத்தினும் படாது. அப்படி கன்று உண்ணாட்டியும் களம், களம்னா பாத்திரம், நம்ம பாத்திரத்தில் கறப்போம் இல்லையா? அப்படி பாத்திரத்தில் கறந்தோம் அப்படின்னா நாம் குடிக்கலாம். அப்போது அது அந்த பாத்திரத்துலேயும் அந்த பால் விழுகலை. அப்போது அந்த பாலானது, பசுவினுடைய பாலானது கன்றுக்குட்டியும் குடிக்கலை, பாத்திரத்துலேயும் அந்த பால் விழலை. நல்ல ஆண் தீம்பால், நல்ல ஆண் என்றால் பசு, அந்த பசுவினுடைய இனிமையான பாலானது நிலத்து உக்க ஆங்கு, அதாவது நிலத்தில் போய் அந்த வீழ்ந்தது போல. அப்போது நல்ல பசுவினுடைய இனிமையான பால் அதன் கன்றும் குடிக்காமல் கறக்கக்கூடிய பாத்திரத்திலும் விழாமல் வீணே மண் தரையில் வீழ்ந்தது போல இல்லையா? நிலம் அப்படிங்கிற அந்த இடத்துல மண்ணாலான தரை. அப்போ அந்த பாலை கொண்டு போய் மண்ணில், பால் மண்ணில் விழுந்தது, அந்த பால் அங்கே மண்ணில் கிடக்குது, ஊற்றிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டா? ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் அது மாதிரி அப்போ நல்ல பசுவினுடைய இனிமையான பால் அதனுடைய கன்றும் குடிக்காமல் கறக்கக்கூடிய பாத்திரத்திலும் விழாமல் வீணே மண் தரையில் வீழ்ந்தது போல, அது மாதிரி எமது தேமல் படர்ந்த மாந்தளிர் போன்ற மேனி அழகு இல்லையா? என்னுடைய அந்த மாமை கவின், அந்த மாந்தளிர் போன்ற என்னுடைய மேனி அழகு, நல்ல அழகான அந்த என்னுடைய உடல் அமைப்பு எனக்கும் ஆகாது. அதாவது நான் அழகாக இருக்கணும்னு விருப்பப்படுவேன் இல்லையா? ஆனால் அந்த அழகு இப்போ எனக்கும் பயன்படலை. என் ஐக்கும் உதவாது. என்னுடைய ஐ என்றால் தலைவன் அப்படிங்கிறது பொருள். என்னுடைய தலைவனுக்கும் அது உதவலை. ஏன்னா தலைவன் ரசித்து விரும்பி என்னோட பாசமாக இருப்பார். ஏன்னா தலைவன் விரும்புவார் இல்லையா, எப்பவுமே என்னுடைய தலைவி அழகாக இருக்கணும் அப்படின்னு. இப்போ என்னுடைய அழகு நான் அழகாக இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கும் பயன்படலை. என்னுடைய தலைவனுக்கு பிடித்தமானதாக இருக்கும், தலைவனுக்கும் அது பயன்படலை. இப்போ அதை எது எடுத்துக்கிச்சுன்னா பசலை உணியர் வேண்டும். பசலைங்கிற நோய் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா அதை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. என்னுடைய திதலை அல்குல் மாமை கவின், என்னுடைய அந்த கவின் என்று சொல்ல, கவின்னா அழகுன்னு அர்த்தம். என்னுடைய அழகு இப்போது எதற்குமே பயன்படாமல் போயிருச்சு. இப்போ பசுவுடைய பால் கன்றுக்குட்டிக்கு பயன்படாமல் போச்சு, பாத்திரத்துலேயும் விழாமல் போயிருச்சு, வீணாக மண்ணில் போய் விழுந்த மாதிரி என்னுடைய அழகு எனக்கு உதவி இருக்கணும். அதாவது பசுவினுடைய பால் கன்றுக்கு உதவுன மாதிரி என்னுடைய அழகு எனக்கு உதவி இருக்கணும். இல்லை பசுவினுடைய பாலானது அதை குடிக்கிறவங்களுக்கு பயன்பட்டுருக்கணும். அதாவது என்னுடைய அழகு என்னுடைய தலைவனுக்காவது பயன்பட்டுருக்கணும். ஆனால் பசுவினுடைய பால் என்ன ஆயிடுச்சு, தரையில் போய் கொட்டி போச்சு. அதே மாதிரி என்னுடைய அழகு அந்த பசலை நோய் சாப்பிட்டுருச்சு. அப்போது இதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அப்போது அந்த தலைவனுடைய பிரிவு அந்த தலைவிக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வருத்தத்தினால தலைவியினுடைய அந்த உடல் அழகு படிப்படியாக அப்படியே குறைஞ்சு போயிருச்சு. அப்போ அந்த குறைஞ்சு போனதை தலைவியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன்னுடைய அழகு எந்த வகையிலையும் பயன்படாமல் போயிருச்சு. அப்போது அந்த நேரத்தில் தலைவி ஒரு நல்ல உவமை காட்டுறா. ஒரு பசுமாட்டை வச்சு அதிலிருந்து வெளிப்படக்கூடிய பாலை வைத்து சொல்கிறான். அப்போது பசுவுக்கு சிறப்பு என்னென்னா அதனுடைய பால் தான். அது மாதிரி பெண்ணுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தா அவளுடைய அழகு தான். அந்த வகையில் அந்த அழகு வந்து அந்த பெண் தன்னை அழகாக காட்டிக்குவா தன்னுடைய தலைவனுக்காக. அப்போது அந்த அழகு எனக்கும் பயன்படலை, என்னுடைய தலைவனுக்கும் பயன்படலை. அது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நோய் சாப்பிட்டுருச்சு. அந்த பசலைங்கிற நோய், அந்த பசலை நோய்ங்கிறது அந்த பிரிவு துயரால் ஏற்படக்கூடிய வருத்தத்தினால சரியாக சாப்பிடாம தூங்காமல் இப்படி இருக்கிறதுனால அந்த உடலில் இருக்கக்கூடிய அழகெல்லாம் கெட்டு போயிடும். அப்படியே மேனி அழகெல்லாம் குறைஞ்சி போயிடும். கையில் போட்டிருக்கிற வளையலெல்லாம் கூட கலண்டு ஓடிடும். அதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, அது வீணாக போயிடும். அந்த மாதிரி அந்த பசலை நோயினுடைய அழகையெல்லாம் தின்று விட்டது. அந்த பசுவினுடைய அந்த பால் எப்படி அந்த கன்றுக்கு கிடைக்காமல் போயிருச்சோ, அந்த பசுவினுடைய பால் எப்படி அதை கறக்க பாத்திரத்தில் விழாமல் போயிருச்சோ, அது எப்படி வீணாக போய் மண்ணில் வீழ்ந்து யாருக்குமே பயன்படாமல் போயிருச்சோ, அந்த மாதிரி என்னுடைய அழகானது பயன்படாமல் போய்விட்டது. அப்போ இதுக்கு என்ன செய்ய? அப்போது என்ன சொல்கிறான்னா, என்னுடைய பிரிவு துயரை என்னால் தலைவனுடைய பிரிவு துயரை என்னால் தாங்க முடியலை. அப்போ தலைவன் வரக்கூடிய காலம் வரைக்கும் அந்த தலைவி இப்படியே இருப்பாளா இல்லையா? அந்த பசலை நோய் என்ன பண்ணும்? சீக்கிரத்தில் எல்லாத்தையுமே முடிச்சிடும். அப்போது அந்த நோய் வந்து என்னுடைய அழகை தின்ன பார்க்குது. அந்த பசலை நோய் என்னுடைய அழகை தின்ன நினைக்குது. எப்படி மண்ணில் பால் கொட்டின மாதிரி என்னுடைய அழகு பூராமே போய்கிட்டு இருக்குது. அந்த பசலை நோய் வந்து சாப்பிட பார்க்குது. அப்போ மண்ணில் கொட்டிய பாலுக்கு இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மண்ணில் கொட்டின பால் மாதிரி என்னுடைய அழகை பசலையானது எடுத்துக்கொண்டது அப்படிங்கிற அந்த ஒரு பொருளில் தலைவியானவள் தன்னுடைய துயரத்தை, தனக்கு தலைவன் பிரிவால் ஏற்பட்ட வருத்தத்தை தோழிக்கு சொல்லக்கூடிய வகையில் பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி.